முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parva பகுதி 23. தலைப்பு அர்ஜுனன் சொன்ன துர்கை துதி. Hymn of Durga said by Arjuna. Bhishma Parva section 23, Mahabharata in Tamil. இது பகவத்கீதா பருவம் 11. இந்த பதிவின் சுருக்கம்: அர்ஜுனனிடம் துர்கையை துதிக்கச் சொன்ன கிருஷ்ணன். அர்ஜுனன் துர்க்கையம்மனுக்கு செய்த துதி. அர்ஜுனனின் துதிக்கு செவிசாய்ந்த துர்கை அர்ஜுனனுக்கு வெற்றியை அருளியது. துர்கை துதியின் பலன்கள், துரியோதனாதிகளின் அறியாமை ஆகியவற்றை திருதராஷ்டிரனிடம் சஞ்சயன் சொன்னது. இப்பொழுது Bhishma Parva பகுதி 23, அர்ஜுனன் சொன்ன துர்கை துதி. இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், போரிட அணுகும் தார்தராஷ்டிர படையை கண்ட கிருஷ்ணன் அர்ஜுனனின் நன்மைக்காக இவ்வார்த்தைகளை சொன்னான். அந்த புனிதமானவன் கிருஷ்ணன் சொன்னான், உன்னை தூய்மைப்படுத்திக் கொண்டு ஓ வலிய கரங்களை கொண்டவனே அர்ஜுனா, திட்டமிட்டு பகைவர்களை வீழ்த்த போருக்கு முன்னதாக துர்கையை துதிப்பாயாக என்றான் கிருஷ்ணன். சஞ்சயன் தொடர்ந்தான், போருக்கு முன்னதாக பெரும் புத்தி கூர்மையுடைய அந்த வாசுதேவன் கிருஷ்ணனால் இப்படி சொல்லப்பட்ட பிருதையின் மகன் அந்த குந்தியின் மகன் அர்ஜுனன் தனது தேரிலிருந்து இறங்கி குவிந்த கரங்களுடன் பின்வரும் துதியை சொன்னான். அர்ஜுனன் சொன்னான், ஓ யோகிகளின் தலைவியே, உன்னை நான் வணங்குகிறேன். ஓ பிரம்மனுக்கு ஒப்பானவளே, பிரம்மஸ்வரூபிணியே, ஓ மந்தர வனத்தில் வசிப்பவளே, ஓ பலவீனத்திற்கும் சிதைவுக்கும் அப்பாற்பட்டவளே, ஓ காளி, ஓ கபாலனின் அந்த சிவனின் மனைவியே, ஓ கருப்பு மற்றும் பழுப்பு நிறம் கொண்டவளே துர்கையே, உன்னை நான் வணங்குகிறேன். ஓ பக்தர்களுக்கு நன்மைகளை அளிப்பவளே, உன்னை நான் வணங்குகிறேன். ஓ மகா காளி, ஓ அண்டத்தை அழிப்பவனின் அந்த சிவனின் மனைவியே, உன்னை நான் வணங்குகிறேன். ஓ பெருமை மிக்கவளே, ஓ ஆபத்துகளில் இருந்து காப்பவளே, ஓ மங்கள குணங்கள் அனைத்தையும் கொண்டவளே, ஓ காத்திய குலத்தில் உதித்தவளே, ஓ மரியாதை மிக்க வழிபாட்டுக்கு தகுந்தவளே, ஓ கடுமையானவளே, ஓ வெற்றியை கொடுப்பவளே, ஓ வெற்றியே ஆனவளே, வெற்றியின் உருவமே, ஜெயஸ்வரூபிணி, ஓ மயில் தோகைகளை கொடியாகக் கொண்டவளே, ஓ அனைத்து ஆபரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டவளே, ஓ மிக கொடிய சூலம் ஆயுதத்தை தாங்குபவளே, ஓ வாளும் கேடயமும் ஏந்தியவளே, ஓ மாட்டிடையர் தலைவனின் அந்த கிருஷ்ணனின் தங்கையே, ஓ மூத்தவளே, மாட்டிடையன் நந்தன்குலத்தில் பிறந்தவளே, ஓ எருமையின் அந்த மகிஷாசுரனின் குருதியில் எப்போதும் மகிழ்பவளே, ஓ குசிக குலத்தில் பிறந்தவளே, மஞ்சளாடை உடுத்தியவளே, ஓநாய் முகத்தை ஏற்று அசுரர்களை விழுங்கியவளே, போரை விரும்பும் உன்னை நான் வணங்குகிறேன். உமையே, சகம்பரி, சகம்பரனின் மகளே, ஓ வெண்ணிறம் கொண்டவளே, மகேஸ்வர ஸ்ரூபிணி, ஓ கருநிறம் கொண்டவளே, வாசுதேவ ஸ்வரூபிணி, ஓ கைடவனாசுரனை கொன்றவளே, ஓ மஞ்சள் கண்களை உடையவளே, பல்வேறு கண்களை கொண்டவளே, ஓ புகையின் நிறம் தூம்ர வர்ணம் கொண்ட கண்களை உடையவளே, உன்னை நான் வணங்குகிறேன். ஓ வேதங்களும் சுருதிகளும் உயர்ந்த அறமுமானவளே, வேள்வியில் ஈடுபடும் அந்தணர்களுக்கு நன்மையைச் செய்தவளே, கடந்த காலத்தின் அறிவை ஞானத்தை கொண்டவளே, ஜம்பூ தீபத்தின் அந்த நாவலந்தீவின் நகரங்களில் கட்டப்பட்டுள்ள புனிதமான வசிப்பிடங்களில் எப்போதும் வசிப்பவளே, உன்னை நான் வணங்குகிறேன். அறிவியல்களில் பிரம்ம அறிவியல் ஆனவளே, வித்தைகளில் பிரம்ம வித்தையானவளே, உயிரினங்களின் விழிப்பில்லா உறக்கமே, ஓ ஸ்கந்தனின் தாயே, ஓ ஆறு உயர்ந்த குணங்களை கொண்டவளே, துர்க்கையே, அடைய முடியாத பகுதிகளில் வசிப்பவளே, சுவாகா என்றும் சுவதை என்றும் கலை என்றும் காஷ்டை என்றும் வேதங்கள் மற்றும் வேதாந்த அறிவியலின் தாயான சாவித்ரி என்றும் சரஸ்வதி என்றும் நீயே விளக்கப்படுகிறாய். உள் ஆன்ம தூய்மையுடன் பரிசுத்தமான மனத்தினால் நான் உன்னை துதிக்கிறேன்.
ஓ பெரும் தேவியே, மகாதேவியே, உனது அருளால் போர்க்களத்தில் எப்போதும் வெற்றி என்னை சந்திக்கட்டும். அச்சம் தரும் அடைய முடியாத இடங்களிலும், கடினமான இடங்களிலும், பயங்கரமான துர்க்கங்களிலும், உனது வழிபாட்டாளர்களின், உனது பக்தர்களின் வசிப்பிடங்களிலும், பாதாள லோகத்திலும் நீ எப்போதும் வசிக்கிறாய். போரில் எப்போதும் தானவர்களை வீழ்த்துபவள் நீயே. அனைத்து உயிர்களின் அதிலம், உணர்வற்ற நிலை, ஜம்பினி ஆலசியம், உறக்கம் அதாவது மோகினி நித்திரை, மாயை அடக்கம், அழகு ஆகியவை நீயே. அந்தி நீயே, நாள் நீயே, சாவித்ரி நீயே, தாயும் நீயே, மன நிறைவு நீயே, வளர்ச்சி நீயே, ஒளியும் நீயே. சூரியனையும் சந்திரனையும் தாங்கி அவற்றை ஒளிரச் செய்பவள் நீயே. வளமானவர்களின் வளமை நீயே. சித்தர்கள் மற்றும் சாரணர்களால் தியானத்தில் காணப்படுபவள் நீயே என்று துர்கையை துதித்தான் அர்ஜுனன். மேலும் சஞ்சயன் தொடர்ந்தான். பார்த்தனுடைய அந்த அர்ஜுனனுடைய பக்தியை புரிந்து கொண்டவளும் மனிதர்களுக்கு எப்போதும் அருள் பாலிப்பவளுமான துர்க்கை அந்த கோவிந்தன், அந்த கிருஷ்ணனின் முன்னிலையில் ஆகாயத்தில் தோன்றி இந்த வார்த்தைகளை சொன்னாள். ஓ பாண்டவா அர்ஜுனா, குறுகிய காலத்தில் நீ உனது எதிரிகளை வெற்றி கொள்வாய். ஓ ஒப்பற்றவனே அர்ஜுனா, மேலும் நீ நாராயணனையே உனது துணைவனாக கொண்டிருக்கிறாய். எதிரிகளால் வீழ்த்தப்பட இயலாதவனாக நீ இருக்கிறாய். ஏன் வஜ்ரந்தாங்கியாலும் அந்த இந்திரனாலும் கூட உன்னை வீழ்த்த இயலாது என்றாள். இதை சொன்ன அந்த வரமருளும் தேவி துர்க்கை விரைவில் மறைந்து போனாள். எனினும் வரத்தை பெற்றவனான குந்தியின் மகன் அர்ஜுனன் வெற்றியடைந்தவனாகவே தன்னை கருதி அந்த அர்ஜுனன் தனது சிறந்த தேரில் ஏறிக்கொண்டான். ஒரே தேரில் அமர்ந்த கிருஷ்ணனும் அர்ஜுனனும் தங்கள் தெய்வீக சங்குகளை ஊதினர். விடியலில் எழுந்து இந்த மேற்கண்ட துர்கை துதியை உரைக்கும் மனிதனுக்கு யக்ஷர்கள், ராட்சசர்கள் மற்றும் பிசாசங்களிடம் இருந்து எப்போதும் அச்சமில்லை. அவனுக்கு எந்த எதிரியும் இல்லை. பாம்புகள், கொடுக்குகள் மற்றும் பற்களை கொண்ட விலங்குகள் ஆகியவை அனைத்திடமிருந்தும் மற்றும் மன்னர்கள் ஆகியோரிடம் இருந்தும் அவனுக்கு அச்சம் என்பதே கிடையாது.
அனைத்து சச்சரவுகளிலும் அவன் வெல்வான். தனது கட்டுக்கள் அனைத்திலும் இருந்து அவன் விடுபடுவான். சிரமங்கள் அனைத்திலிருந்தும் திருடர்களிடமிருந்தும் விடுபட்டு போரில் எப்போதும் வெற்றி பெற்று செழிப்பின் தேவியை அவன் எப்போதும் வெல்வான் என்பது உறுதியாகும். உடல் நலம் மற்றும் பலத்தோடு அவன் 100 வருடங்கள் வாழ்வான். பெரும் அறிவை கொண்ட வியாசரின் அருளால் இவை அனைத்தையும் நான் அறிந்தேன். மரண வலையில் சிக்கிய உமது தீய மகன்கள் அறியாமையின் காரணமாக அவர்களை நரன் என்றும் நாராயணன் என்றும் அறியாமல் இருக்கிறார்கள். மேலும் மரண வலையில் சிக்கியிருக்கும் அவர்கள் இந்த நாட்டின் முடிவு காலம் நெருங்கிவிட்டதையும் அறியாதிருக்கிறார்கள். துவைபாயனர் வியாசர், நாரதர், கண்வர், பாவமற்ற பரசுராமர் ஆகிய அனைவரும் உமது மகன் துரியோதனனை தடுத்தார்கள். ஆனால் அவனோ அவர்களது வார்த்தைகளை ஏற்கவில்லை. எங்கு நீதி இருக்கிறதோ, எங்கு அறம் இருக்கிறதோ அங்கே புகழும் அழகும் இருக்கும். எங்கே பணிவு இருக்கிறதோ அங்கே செழிப்பும் புத்தி கூர்மையும் இருக்கும். எங்கே நீதி இருக்கிறதோ அங்கே கிருஷ்ணன் இருப்பான். எங்கே கிருஷ்ணன் இருக்கிறானோ அங்கே வெற்றி இருக்கும் என்றான் சஞ்சயன். இத்துடன் Bhishma Parva பகுதி 23 அர்ஜுனன் சொன்ன துர்க்கை துதி இப்பதிவு நிறைவுற்றது.